வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சே சேனல் மற்றும் நம்முடைய Facebook, Twitter ஐடி கீழ் லிங்கை கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நிகழ்நேர அறிவிப்புகளை பார்த்துக்கலாம். இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலையும் வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுழற்சிகள், அதாவது இலங்கைக்கு ரொம்ப கீழே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் இரண்டு சுழற்சிகளும், அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியும் இருக்கிறது. இதனால் தமிழகத்துக்கு எந்த விதமான பெரிய பாதிப்பும் இப்போதைக்கு இல்லை. மத்திய இந்தியாவில் நிலவும் வறண்ட காற்றானது தமிழக கடற்கரையோரம் வீசப்படுவதனால் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மூடு பனியும் ப குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்தும் காணப்படுகிறது. இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூரின் கடலோர மாவட்டங்கள், திருவாரூர் கடலோர பகுதிகள் மற்றும் நாகை மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. சின்ன கேரளாவில் இடுக்கி மாவட்டத்திலையும், கண்ணூர், காசர்கோடு மற்றும் தட்சிண கன்னட கர்நாடக மாநிலத்திலையும் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் பதிவாகும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அதே அதே நேரத்தில் பல ஊர்ஜிதப்படுத்தப்படாத வதந்திகள் பரப்பக்கூடிய தகவல்கள் உங்களை வந்து சேர் கொண்டு சேர்ந்து கொண்டிருக்கின்றன என்று அறிந்து கொள்கிறோம். அதனால் அதை பற்றி நீங்கள் எதுவும் பொருட்படுத்திக்க வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் முப்பதாம் தேதி வரையும் தமிழகத்துக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அறிவிப்பு. முப்பதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு உண்டு. ஆனால் அச்சப்பட வேண்டிய மழை அமைப்பாக இருக்காது அப்படிங்கிறதும், எந்த ஒரு நேரடி சலனமும் இருக்க வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கக்கூடிய அப்டேட். மீண்டும் பல உண்மை தகவல்களுடன் நாளை நேரலையில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.